எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி முறை பேச்சு வழக்கு மொழி பார்த்து நாங்கள். அதுக்குள்ளேயே ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னான். அதில் ஒன்று தான் இந்த ஆகோ ஸ்லாங். அந்த பாடத்தோட விரிவாக்கம் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த மொழியை வந்து கூடுதலாக ரகசியமான மொழின்னு சொல்கிறவங்க. ஏண்டா இது வந்து பிரான்ஸோட ஐடென்டிட்டின்னு சொல்லி வேறு கலாச்சாரத்துக்கு உள்ளடங்கின மொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஃபேமஸாக இருந்தாலுமே வந்து இது ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்குள்ளே தான் கதைக்கிறது. இதை வந்து எல்லா இடத்துலையும் பாவிக்க இயலாது. இதை வந்து கூடுதலாக இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளே தான் கதைக்கிறவ. ஒரு கூட்டத்தாக்களுக்கு மட்டும் விளங்கி கொள்ளணும், மற்ற ஆட்களுக்கு விளங்கக்கூடாதுன்றக்காண்டி தான் இந்த இதை வந்து சீக்ரெட் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. எங்களுக்குள்ளே மட்டும் விளங்கணுமன்றக்காண்டி சில சில கோட் வேர்டுகள் வச்சிருப்பின, அதே மாதிரி வார்த்தைகளும் வச்சிருப்பின. இப்போ ஒம்மண்டா ஆனண்டு தெரியும், ஒம் ஆண். ஆனால் இந்த மொழியில் வந்து ஆணை சீப் இல்லாட்டி மேக்குன்னு தான் சொல்லுவீங்க. ஆகோ ஸ்லாங் மொழியில் அப்போ ஒம் வந்து மேக் சீப்பாக மாறி இருக்குது. பெண்ணை நார்மலாக சொல்லும்போது ஃபெம்ன்னு சொல்லுவோம். ஃபெம் பெண். இந்த மொழியில் வந்து மெஃப் நானா கோசஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஸ்லாங்கில் ஃபெம் வந்து மெஃப் நானா கோசஸ்ன்னு மாறுது. ஓஃபோண்டா குழந்தை, ஆஃபோ குழந்தை. இந்த ஸ்லாங்கில் வந்து கோஸ் கோஸ் குழந்தை. இந்த லாங்குவேஜில் ஆஃபோ வந்து கோஸாக மாறுது. கோஸ். Un ami ou un camarade நண்பர் அல்லது தோழர். இந்த ஸ்லாங்கில் ஃபெரோ பொத், மச்சான் எப்படி இருக்காய் அப்படி சொல்லுவோம்ல, அதே மாதிரி. Un ami ou un camarade இந்த மொழியில் ஃபெரோ பொத்தா மாறுது. இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். Voiture, voiture காரண்டு எல்லாருக்கும் தெரியும். இந்த மொழியில் bagnole caisse, bagnole caisse அப்படி சொல்லுவோம். உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும். Voiture தான் bagnole கெஸ்ஸாக மாறுது. Thune, pognon, blé, fric எல்லாமே வந்து பணத்தை குறிப்பிடுது. டஃப், பூலோ ரெண்டுமே வந்து வேலையை குறிப்பிடுது. என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன், பிறகு அதை எடுத்துக்கொள்றதும் எடுத்துக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். இந்த மொழியை கதைக்கிற ஆட்களை பிரெஞ்சு ஆட்கள் பெருசாக மதிக்க மாட்டினேன்.
குறிப்பாக இப்போ வந்த ஆக்கள் மொழியோட வித்தியாசம் எந்த இடத்துல எந்த மொழியை கதைக்கிறேன்னு தெரியாமல் கதைக்க தொடங்கினீங்கன்னா கஷ்டப்படுவீங்க, அவமானங்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த லாங்குவேஜை கதைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, ஆனால் கதைக்காதீங்க. தமிழில் சொல்லுவாங்க தானே, கனி இருப்ப காய்கவன் தட்டுன்னு சொல்லி. அது மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் நல்ல அழகான வார்த்தைகள் இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகள் கதைக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.